கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்தும ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்க பக்கத்திலே இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூடவே இருப்பார். விசேஷமாக ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி, துக்கம், கவலை, கண்ணீர், துயரம், பாரம் எல்லாவற்றையும் போக்கினார். அவர் சுமந்து கொண்டார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். ஒரு மெய்யான தெய்வம், மெய் தெய்வம் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவர். ஆக எதை குறித்தும் கலங்காதிருங்கள். அவர் ஏற்றுக்கொண்டார் நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய அநியாயங்களை சிலுவையில் மேல் சுமந்தார். எல்லாவற்றையும் மன்னித்தார். மறந்த மனிதன் மன்னிப்பான், மறக்க மாட்டான். ஆனால் அண்ட சராசரங்களையும் படைத்த என் ஆண்டவராகிய இயேசு மன்னித்து மறக்கிறவர். நம்முடைய பாவங்களை கடலின் ஆழத்திலே தள்ளினவர். திரும்பி பாராதிருப்பார். நம்மை பரிசுத்தப்படுத்தின தேவன் நம்மோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. God bless you.